ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடடா பழைய சோறில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா? ஸோ நம்ம பாரம்பரியத்தில் மறந்து போன ஒரு விஷயம் தாங்க இந்த பழைய சோறு. ஸோ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பழைய சோறை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதை எடுத்துக்கிறதுல நல்லதில்லை அப்படின்ற ஒரு தாட்டும் எல்லாருக்கிட்டுமே பரவிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து போட்டு விளைவிக்கிறதுனால அதை நம்ம எடுத்துக்கிறது நல்லதில்லை அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
ஸோ இப்போ அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பழைய சோறு சாப்பிட்லாமா வேணாவா, அதை எடுத்துக்கிறது நல்லதா அப்படின்றத பற்றி பார்க்கலாமா? So welcome back to Kalavathi tips channel. So நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பழைய சோறை பற்றி பார்க்கலாமா, அதை நம்ம சாப்பிட்லாமா வேணாவா அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸோ பழைய சோறு நம்ம பாரம்பரியத்திலேயே மறந்து போன ஒரு உணவு தாங்க. ஸோ அது ஆரோக்கியமான உணவு அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருந்தது போய் இப்போ அதில் ஆரோக்கியம் இல்லை, அதை எடுத்துக்கிறது நல்லதில்லை அப்படின்ற ஒரு தாட் இருக்கு இல்லைங்களா? அதை பற்றி நம்ம பார்க்கலாமா? பழைய சோறு அப்படின்னா என்னன்றதே இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் மறந்து போச்சு. அதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம மீந்து போன பழைய சாதத்தில் நைட்டே நம்ம தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு நைட் ஃபுல்லாக அது ஊறணும். காலையில் பார்த்திங்கன்னா அது நொதிக்கிற தன்மை ஏற்படுங்க. அதாவது நல்லா அந்த தண்ணியிலே ஊறும்போது நைட் ஃபுல்லாக ஊறும்போது அதில் நல்ல பாக்டீரியாக்கள்லாம் உருவாகும்.
அப்படி உருவாகக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை என்ன விட்டமின்னா நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6, B12, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய சக்திகள்லாம் இதில் உருவாகுதாங்க.
அதனால நம்ம இப்போ கிடைக்கக்கூடிய அந்த மருந்து போட்ட கெமிக்கல் கலந்த அரிசி அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே வேணாம். இந்த பழைய சோறை நம்ம சாப்பிடும்போது நம்ம குடலோட ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. குடலை வந்து சமநிலைப்படுத்தும், நம்ம வயிற்று எரிச்சல், இந்த வயிற்று புண்கள்லாம் வராமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்போட சூடையும் தணிக்குங்க. இப்போல்லாம் நம்ம நெல்லிக்காயிலலாம் நிறைய பேர் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஊற வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா?
அந்த ஊற வச்ச நெல்லிக்காயில் கிடைக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து கூட இந்த பழைய சோறுல கிடைக்குங்க.
இதில் ப்ராசஸும் ரொம்ப அதிகம். நம்ம நெல்லிக்காயை வாங்கி ஊற வச்சு அதை சாப்பிட்றத விட நம்ம பழைய சோறுல நம்ம இதை தண்ணி ஊற்றி சாப்பிட்றது ப்ராசஸும் ரொம்பவே ஈஸி. அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இப்போல்லாம் வந்து ஊற வச்ச முளைக்கட்டிய பயிறு, அந்த பயிறு வகைகள்லாம் சாப்பிட்றதும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுன்ட்டு இப்போ நிறைய அந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் நம்ம செஞ்சுட்ருக்கோம். அதுக்கு நமக்கு வேலையும் அதிகம். அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து கூட இந்த பழைய சோறுல கிடைக்குதுங்க. அதனால் இவ்வளோ ஈஸியான எளிமையான நமக்கு சத்துக்கள் கிடைக்கக்கூடிய இந்த பழைய சோறை பற்றி இந்த மறந்து போன இந்த ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்குமே சொல்லிக் கொடுங்க. அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க.
நம்ம உடம்போட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே இந்த குடல் தாங்க நிர்ணயிக்குது. பெருங்குடல், சிறுங்குடல் இந்த ரெண்டு குடலுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பழைய சோறு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா
சர்க்கரை நோயாளிகள், நீரிழிவு நோயாளிகள்லாம் இந்த பழைய சோறு எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக இந்த பழைய சோறு எடுத்துக்கலாம். அதனால் வந்து சர்க்கரை அளவு கூட கட்டுப்படுங்க.
ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழைய சோறை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்போட எடை கூட ஏறாதுங்க. ஸோ வெயிட் லாஸ்க்குலாம் இது ஒரு எஃபெக்டிவான பொருள் அப்படின்னே சொல்லலாம்.
அதாவது நம்ம உடம்பை வந்து கட்டுப்பாட்டாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம இந்த பழைய சோறை எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நம்ம ஈஸியான கிடைக்கக்கூடிய, செலவு கம்மியாகவும் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய இந்த பழைய சோறை தாராளமாக எல்லோரும் எடுத்துக்கலாம். சில பேர் மட்டும் இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களாம் செட் ஆகாத பட்சத்தில் இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றபடி இது ஒரு ஆரோக்கியமான உணவு, தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரேட்டை கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் பழைய சோறு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.